ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஒரு சீன நிறுவனம் நெருப்பை தன்னுடைய பணியாளர்களை விழுங்குவதற்கான பயிற்சி ஒன்றை செய்து மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அங்கே பணிபுரியக்கூடிய ஊழியர் ரோங்ராங் என்பவர் இதை வெளியில சொல்லியிருக்கிறார். பாதுகாப்பு காரணங்களை மேற்கோள் காட்டி நெருப்பை உண்ணும்படி அழுத்தம் கொடுக்கப்பட்டதாகவும் இந்த அனுபவத்தை மிகவும் அவமானகரமானதாக நினைப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இந்த சம்பவம் சீனாவில் ஊழியர்களை தவறாக நடத்துவது, அபாயகரமான குழுவை உருவாக்கும் நடைமுறைகள் ஆகியவற்றின் தற்போதைய பிரச்சனைகளை சொல்கிறது என சொல்கிறார்கள். இது வணிக உலகில் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்திய ஒரு சமீபத்திய சம்பவம். ஒரு சீன நிறுவனம் தன்னுடைய ஊழியர்களில் ஒருவர் பழைய ஆபத்தான அதிர்ச்சியூட்டும் குழு கட்டுமான பயிற்சியை பற்றிய கதையை சொன்னதற்காக கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. ஊழியர்களில் ஒருவரான ரோங்டாங் குழுவை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட ஒரு பயிற்சியில் தன்னை எப்படி நெருப்பை சாப்பிட வைத்தார்கள் என பதிவிட்டுள்ளார். இது பற்றி அந்த நிறுவனம் சொல்லும் பொழுது, இந்த பயிற்சி தன்னுடைய தொழிலாளர்கள் தங்கள் சுயமரியாதையை வளர்க்க உதவும், அனைத்து அச்சங்களையும் சமாளிக்க உதவும் என சொல்லியுள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். ரோங்ராங் நெருப்பு உண்ணும் செயல் தன்னை பயமுறுத்துவதாக சொல்கிறார். பஞ்சில் நெருப்பை வைத்து அதை விழுங்க செய்துள்ளனர். தன்னுடைய வேலையை இழக்க நேரிடும் என்ற அழுத்தத்தின் காரணமாக அவர் அவ்வாறு செய்ய நிர்பந்திக்கப்பட்டதால் தனக்கு ஏற்பட்ட பயத்தையும் மீறி அதை செய்துள்ளார். இந்த பயிற்சியானது வெற்றியை அடைய ஊழியர்களின் விருப்பத்தையும் அர்ப்பணிப்பையும் காட்டுவதாகும். இந்த அம்சம் அவர்களின் வெற்றி மற்றும் பணத்தை சம்பாதிக்கும் திறனை அதிகரிக்கும் என அந்த நிறுவனம் கூறியுள்ளது என அவர் சொல்லியுள்ளார். இந்த அனுபவத்தை மிகவும் இழிவானது என அவர் கூறியுள்ளார். நெருப்பு உண்பது பாதுகாப்பற்றது. நிபுணர்களின் முறையான பயிற்சி முறையின் மூலமே நெருப்பை விழுங்குவதை எளிதில் பாதுகாப்பாக செய்ய முடியும். அதையும் எல்லோராலும் செய்ய முடியாது. ஆபத்துகள் ஏற்படாமல் இருக்க கலைஞர்கள் தங்களுடைய சுவாசத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும், வாயில் உமிழ்நீரை கட்டுப்படுத்த வேண்டும், தேவையான நேரங்களில் வாயை மூட வேண்டும். இப்படி சரியான நிபுணர்களின் பயிற்சியின் மூலம் மட்டுமே அத்தகைய நடவடிக்கைகள் பாதுகாப்பானதாக கருதப்படும். ஆனால் இது எதையும் செய்யாமல் பணியாளர்கள் இந்த நெருப்பை விழுங்குவதற்கு கட்டாயப்படுத்தப்பட்டிருக்காங்க. மேலும் அங்கு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகள் இல்லாதது மிக முக்கியமான குறைபாடு என அவர் தெரிவித்திருக்கிறார். கிழக்கு சீனாவில் அமைந்திருக்கக்கூடிய குழுவை உருவாக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இந்த நெருப்பை விழுங்கக்கூடிய பயிற்சியை ஊழியர்களை செய்ய சொல்கிறது. இந்த பதிவு சீனாவில் மிகப்பெரிய கண்டனத்தை ஏற்படுத்தியிருக்கு. அங்குள்ள பலர் தங்களுடைய விமர்சனங்களை வெளிவைத்திருக்கிறார்கள். சீனாவில் இதுபோன்ற பல தவறான நடத்தைகள் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என அவங்க சொல்லியிருக்காங்க. அங்குள்ள தொழிலாளர் சட்டங்கள் மிகவும் மோசமான நிலையில பின்தங்கி இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இது மட்டுமல்லாமல் சீனாவில் இப்படிப்பட்ட பல சோதனைகள் ஊழியர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. தெருக்களில் ஊர்ந்து செல்வது, குப்பை தொட்டிகளை கட்டிப்பிடிப்பது, அந்நியர்களை கட்டிப்பிடிப்பது, இப்படி கடுமையான இழிவான பயிற்சிகளை ஊழியர்கள் மேற்கொள்ள அங்குள்ள பல நிறுவனங்கள் கட்டாயப்படுத்துவதாக சொல்லப்படுது. இது குழுப்பணியை உருவாக்குவதற்கும் ஒருவருடைய சுயமரியாதையை மேம்படுத்துவதற்கும் கருவியாக இருக்கும் என அந்த நிறுவனங்கள் சொல்வதா சொல்றாங்க. சீனாவில் ஊழியர்களுக்கு பல நிறுவனங்கள் இப்படி மோசமான பயிற்சிகளை கொடுப்பதாகவும் சொல்லப்படுது.